நம்ம தமிழ்நாட்டில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமும் கிடையாது அண்ட் ஃபீஸும் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் tenth, diploma, degree degree plus two இந்த மாதிரி நீங்கள் எது படிச்சிருந்தாலும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் இந்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் இதுக்கு என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு எண்டு வரைக்கும் பாருங்கள். அதோடு நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோடு நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸிலேருந்து வந்திருக்கக்கூடிய சூப்பர் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த மாதிரி பேஜுக்கு வந்துடுங்க. இது டேரெக்டாக எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து தான் உங்களுக்கு டேரெக்டாக இது வந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணதும் ரெக்ரூட்மெண்ட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணதும் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் அதாவது லைப்ரரிக்கும் செக்யூரிட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஒன்றாந்தேதி வந்து பார்த்தீங்கன்னா அப்லோடு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து ஒன்றாந்தேதி வந்து அப்லோடு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி இடங்கள், அதாவது நூலகர் மற்றும் காப்பாளர் பணிய இடத்தை நிரப்புவதற்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. பதவியின் பெயரை பொறுத்த வரைக்கும் நூலகர் மற்றும் காப்பாளர், அதாவது லைப்ரரிக்காகவும் அண்டு செக்யூரிட்டிக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கான மாத ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க காலி இடங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்றது அதோட எண்ணிக்கையை வந்து சொல்லியிருக்காங்க. மூன்று காலி இடங்கள் வந்து இருக்குது. சரிங்களா? அதோட இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுத்துருக்காங்க. அண்டு இதுக்கான வேலை வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்நாடு அண்ட் கவர்னகிரி கள்ளக்குளம், அதாவது கல்லடாக்குளம் இந்த இடத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இருக்கும். இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். சரிங்களா? பத்தாவது தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் இன் லைப்ரரி, லைப்ரரியில் வேலை செஞ்ச சர்டிஃபிகேட்டோ அப்படி இல்லைன்னா நீங்கள் சயின்ஸு இந்த மாதிரி வந்து பார்த்து படிப்பில் வந்து படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிசிக்கு வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் வயசு வரைக்கும், எம்பிசிக்கு வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும், எஸ்சியில் வந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த விவரம் வந்து எல்லாம் எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W dot Thoothukudi dot N I C dot com அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே போதும்.
உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? தூத்துக்குடி மாவட்ட, அதாவது செய்தி மக்கள் தொடர்பு அலுவலக தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நேரடியாகவோ அல்லது போஸ்ட் மூலியமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இவங்க கொடுத்துருக்க இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழவே ஸ்க்ரோல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து ஷோ ஆகும். அந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில்லப் பண்ணி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெம்பரவரியாக போஸ்ட் கொடுத்துருக்காங்க. மாவட்ட, அதாவது காலநிலை மற்றும் இயக்க தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கு. தொழில்நுட்ப உதவியாளர் மற்றும் காப்பாளர், அதாவது டெக்னிக்கல் ஸ்டாஃப் அண்ட் ஃபீல்டு ஸ்டாஃபுக்காகவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு வேலை கொடுக்க போகிறாங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு, அதாவது எனி டிகிரி நீங்கள் படிச்சிருந்தாலே போதும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். உங்களுக்கு பணியிடம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியர் அலுவலகத்தில் தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் மந்த், அதாவது ஒன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒப்பந்த படிவத்தில் வந்து உங்களுக்கு சைன் வாங்குவாங்க. அந்த டிஸ்ட்ரிக்கு, அதாவது டிஸ்ட்ரிக் கிளைமேட் சேஞ்ச் மிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற மாதிரி பத்து பத்து, அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவங்க கொடுத்துருக்கிற இந்த அப்ளிகேஷனை தான் ஒரே ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ காய்ஸ், இந்த மாதிரி தான் உங்களுடைய டிஸ்ட்ரிக்கும் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So thank.